பீஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். ஹரம் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல், ஹரம் பக்கத்தில் நீங்கள் வந்துட்டீங்க, உங்களுக்கு பசிக்குது சாப்பிட்ணும் அப்படின்னா நமக்கு இந்தியா ஃபுட் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஹரம்க்கு ஆப்போசிட்டில் அஜித் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சிம்மு விற்கிது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயின், மொபைலு, எஸ்டிசி இந்த 3 சிம் கார்டுமே இருக்குது. ஹஜ்ஜுக்கு வந்திருக்கீங்க, உம்ராக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு சிம் வாங்கணும்னா நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். உங்களுடைய பாஸ்போர்ட், உங்களுடைய நுசுக் அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் காமிச்சாலே அவங்க வந்து இங்கே இது பண்ணிடுவாங்க. நம்ம ஹரங்கு வந்திருக்கோம். வந்த இடத்துல உங்களுக்கு அந்த இந்தியன் சாப்பாடு எங்கனக்குள்ளே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நான் காட்டுறேன். ஏன்னா மக்கால வந்து நிறைய பெரிய பெரிய பில்டிங்களாக தான் இருக்கும், எல்லாமே பெரிய பெரிய மால் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போய் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கும். ப்ரைஸ் எவ்வளோ, என்ன ஏது, அந்த இதெல்லாம் நமக்கு தெரியாது. உள்ளே போய் காட்டுறேன், ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறதையும் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஒருவேளை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் அதை போய் சாப்பிட்ணுன்னா சாப்பிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்காவுக்கு வந்தாச்சு, ஹரம்க்கு வந்தாச்சு. 1ஆம் நம்பர் டாய்லெட் இருக்குது பாருங்கள், உமன்ஸ் டாய்லெட்டு. அதுக்கப்புறம் 2ஆம் நம்பர் டாய்லெட் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள பில்டிங் தான் இந்த பில்டிங். மேலே வந்து செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுட் கோர்ட் இருக்குது. அங்கே தான் நம்ம போய் சாப்பிட போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா, பாகிஸ்தானி, அதுக்கப்புறம் இந்தோனேசியா எல்லாரோட ஃபுட்டும் வந்து அங்கே இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீப்பாக இருக்கும். இதுக்கு பக்கத்தில் அடுத்து கிளாக் டவர் இருக்குது. அந்த கிளாக் டவருக்கு போனீங்கன்னா அங்கே உள்ள ஃபுட் கோர்ட்டில் வந்து எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ நம்ம இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னா இப்போ கரெக்டாக வந்து இந்த 1ஆம் நம்பர் டாய்லெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இதுதான் வந்து சஃபாலேருந்து கீழே இறங்குதா ரேம்ப்பு. நீங்கள் வந்து அஜிசியால ரூம் இருந்துச்சுன்னா இங்கே போய் இங்கே பஸ் ஏறுவீங்க இந்த லாஸ்ட்டில். இது வந்து இந்த 1ஆம் நம்பர், சரியா? 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் டாய்லெட். இதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள சஃபா டவருக்கு தான் நம்ம போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மார்க்கெட்டுகள்லாம், கடைகள்லாம் இருக்குது. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது வாங்கணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் துணிக்கடைகள் இருக்குது. அப்புறம் புர்கா, சாலு இதெல்லாம் நம்ம வாங்கணும்னா இங்கே வாங்கிக்கலாம். அப்புறம் இங்கிட்டு சென்ட்டு கடைகள்லாம் இருக்குது. இந்த மால் ஃபுல்லாகவே எல்லா கடைகளும் இருக்குது. ஓரளவுக்கு சீப்பாக தான் இருக்கும் இந்த மாலில். நீங்கள் வெளியே போய் வாங்குறதுக்கு இங்கே வாங்கிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வாட்சி கடைகள், ட்ரெஸ்ஸு கடைகள் எல்லாமே நிறைய இருக்குது. சாக்லேட் கடை இருக்குது. இது ஹரம் பக்கத்துலேயே இருக்குது. சாக்லேட்லாம் இருக்குது.
ये इंडिया नहीं है भैया,
வாங்க மேலே போகலாம். ஏறி வந்தாங்க. ஏறி வந்து ரெண்டு எஸ்கலேட்டர் ஏறி வந்தால் இங்கேயே வந்து ஃபுட் கோர்ட்லாம் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே நிறைய ட்ரெஸ் இருக்குது. அதுக்கு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. வாங்க நம்ம ஊர் சாப்பாடு என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபுட்டு, சமோசா இதெல்லாம் வச்சுருக்காங்க. சாப்பாடுமே இருக்குது. குழம்பு, சோறு அந்த மாதிரி இருக்குது. விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? பாருங்கள், வெள்ளை சோறு, குழம்பு, தால் இதெல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து பங்களாதேஷ் ரெஸ்டாரண்ட் போல். நம்ம ஊர் மாதிரி எல்லாமே கிடைக்கும் பங்களாதேஷ் ரெஸ்டாரண்ட்லேயும். இது வந்து 25 ரியால் நம்ம கப்சா. சிக்கன் பிரியாணி 15 ரியாலு, 20 ரியாலு, 15 ரியாலு, 25 ரியாலு, 30 ரியாலு. அப்புறம் ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்குது. கபாபு எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக பங்களாதேஷ் சாப்பாடும் கிட்டத்தட்ட நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். அவசரத்துக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது பாருங்கள், அவங்க பரோட்டா போட்டுருக்காங்க அழகா. வாங்க அடுத்ததுக்கு போகலாம். மைதா மாவு தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்தபாக் போட்டுட்ருக்காங்க. இது வந்து பாகிஸ்தானி தந்தூரி ரொட்டி சூடு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஐஸ்கிரீம் ஷாப்ஸ் இருக்குது. இங்கே உள்ள சாப்பாடு எல்லாமே மேக்ஸிமம் வந்து 15 ரியால் இல்லை 20 ரியாலுக்கு வந்து நீங்கள் சாப்பாடாக சாப்பிட்லாம். சோறு அந்த மாதிரி சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் எனக்கு வந்து சாண்ட்விட்ஜு இல்லைன்னா சவர்மா அந்த மாதிரி சாப்பிட்ணுன்னா 7 ரியால்லேருந்து 11 ரியாலுக்குள்ளே இருக்குது. சில இதில் 7 ரியால் இருக்குது, சில இதில் 11 ரியால் இருக்குது. அந்த முட்டை பரோட்டா இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அது 5 ரியால் நினைக்கிறேன். நம்ம வாங்கி ட்ரை பண்ணுவோம். எல்லா ஜூஸ் கடையும் நிறைய இருக்குது. ஏன்னா முட்டை பரோட்டாலாம் போட்டுட்ருக்காங்க. ரெஸ்டாரண்ட் இங்கே வந்து நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். டேபிள் சேர் கொஞ்சம் நம்ம இந்த முத்தபாக் அப்புறம் இந்த முட்டை பரோட்டா ரெண்டும் வாங்குவோம். ஏன்னா விலை போட்டிருக்காங்க. இந்த முட்டை பரோட்டா 5 ரியாலு, முத்தபாக்கு வந்து 12 ரியாலு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ இருக்குங்க. ஹரமுக்கு வந்து மக்கள் போய்கிட்டு இருக்காங்க அப்படியே கூட்டம் கூட்டமாக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அலோவ் பண்ணுறாங்க. யாருக்கிட்ட பாஸ் இருக்கோ அவங்கள தான் அலோவ் பண்ணுறாங்க. அதான் நுஸ்கோ அப்ளிகேஷன் இருக்குங்களா, அவங்கள தான் அலோவ் பண்ணுறாங்க. இங்கே செக் பண்ணி தான் அலோவ் பண்ணுறாங்க. நமக்கு இடம் கிடைக்கதான் தெரியல தொழுகிறதுக்கு. இந்த கடையில் உள்ள விலைப்பட்டியல் பார்த்துங்க. Chicken grill with white rice, with rice sorry 30 riyal. White rice 10 riyal, 15 riyal. குழம்புலாம் இருக்குது. பிரியாணி இங்கே எல்லாமே நம்ம ஊர் சாப்பாடு ஈஸியாக கிடைக்கும். பட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பட் ஓகே, ஹஜ் டைமில் நீங்கள் வரீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு வாட்டி. பார்க்கும் தான் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே வேலையை முடிச்சுட்டு வந்தோடனே சரியான பசி, அப்படியே இங்கே வந்தாச்சு. இப்போ முட்டை பாக்கு சாப்பிட போகிறோம். பயங்கரமாக கொதிக்குது, சரியான சுடுது.
நம்ம தேர்ட் ஃப்ளோருக்கு போய்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோர் பார்த்தாச்சு. இதே வந்து பார்த்தீங்கன்னா பார்பர் ஷாப் இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் ஃபுட் கோர்ட் இல்லை. நம்ம கீழே போயிடுவோம் செகண்ட் ஃப்ளோருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒது எடுத்துகிட்டு தொழுகைக்கு போய்கிட்டு இருக்கோம். முக்கியமான ஒரு விஷயம், அரபியில் வந்து ஹிந்திலையும் சரி ஹமாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாத்ரூம்னு அர்த்தம். ஸோ நீங்கள் யார்ட்டையாவது கேட்கணுன்னா ஹமாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மேலே உள்ள நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பரு. ஸோ நீங்கள் எங்கே வந்தாலும் அந்த கேட்டில் உள்ள பாத்ரூம் அதோட நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா மகரிப் போய்கிட்டு இருக்கோம். சன்செட் ஆக போகுது. இங்கே பாருங்கள் மக்கள் கூட்டம், ஹாஜிங்க ஃபுல்லாக ஹாஜிங்க தான். ஏன்னா இப்போ வெளியில் இருக்கிற யாரையுமே அலோடு கிடையாது. மக்கால உள்ளவங்க ப்ளஸ் இந்த பர்மிட் உள்ளவங்க மட்டும் வந்துக்கலாம், அவங்க மட்டும் தான் அலோடு. மற்ற எல்லாருமே ஹாஜிங்க தான், ஹஜ்ஜு பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இது ஹாஜிகளோட கூட்டம் தான் இது. ஹஜ்ஜு பண்ணுறதுக்காக வந்த மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஒன்லி வந்து மக்கால இருக்கிற மக்களும் ப்ளஸ்ஸு ஹஜ்ஜு பண்ண வந்தவங்களும். லேடிஸ்
حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
தொழுதாச்சுங்க. தொழுதுட்டு வந்து இப்போ மகரிப் தொழுதுட்டு திரும்பி ரூமுக்கு போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ போய் நம்ம பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸை கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.